முதன் முதலில் வக்ஃப் செய்த பெருமை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாரும். முதல் வக்ஃப், இப்ப முதல் தானம் மஸ்ஜிது நபவி, இன்றைக்கு மதீனாவில் இருக்கிற நபிகள் நாயகம் கட்டிய பள்ளிவாசல். இப்ப மஸ்ஜிது நபவியை நபிகள் நாயகம் கட்டிவிட்டு அந்த கட்டுவதற்கு முன்னால் இடத்தேர்வு நடைபெறும். எந்த இடத்தில் மஸ்ஜிதை கட்டலாம்? இரண்டு யத்தீம்கள், அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமான இடம். பெருமானார் மஸ்ஜிதுக்காக கேட்கிறார்கள் என்று அறிந்து கொண்ட சிறுவர்கள், ரசூலல்லாஹ் உங்களுக்கு இலவசம், காசு பணம் வேண்டாம் என்று சொல்லுகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நான் விலை கொடுத்து வாங்குகிறேன் என்று. அந்த இடத்தின் மதிப்பை விட கூடுதலாக விலை தந்து நபிகள் நாயகம் வாங்கி அதில் மஸ்ஜிதை, இன்றைக்கு இருக்கிற மஸ்ஜித் நபவியை கட்டி முடிப்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முதல் வக்ஃப், முதல் பள்ளிவாசல், மதீனாவிலே கட்டப்பட்ட முதல் பள்ளி. கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக பெருமானாருடைய பள்ளி அது மல்டி பர்பஸ் வக்ஃபாக, வெறுமனே தொழுகிற இடமாக மட்டுமல்ல, வெறுமனே மஸ்ஜிதாக மட்டுமல்ல, பல்வேறு பலன்கள் தருகிற இடமாக நபிகள் நாயக் மஸ்ஜித் அன்றைக்கு இருந்திருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, தொழுகை நடைபெறுகிற இடமாக, கல்வி போதிக்கப்படுகிற இடமாக நபிகள் நாயகத்தின் மஸ்ஜித், யாரேனும் வெளியூர் பயணிகள் வந்தால் தங்கி இளைப்பாறுகிற இடமாக நபிகள் நாயகத்தின் மஸ்ஜித், அது அந்த வக்ஃப். கண்ணியமிக்கவர்களே, யாரேனும் பிரச்சனை என்று வருகிற போது தீர்ப்பு சொல்லுகிற நீதிமன்றங்களாக நபிகள் நாயகத்தின் மஸ்ஜித்களை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இப்படி எல்லா தரப்பினருக்கும் பலன் தருகிற இடமாக நபிகள் நாயகத்தின் முதல் வக்ஃப், அந்த முதல் பள்ளிவாசல் மஸ்ஜிது நபவி.